ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுனாமி நகர் மீனவன். நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா இந்த மீன் தான், ஓரா மீன். இதை தான் நம்ம சுட்டு சாப்பிட போகிறோம். எல்லாரும் உங்களுக்கு கங்கல்ல சுட்டிருப்பாங்க, அப்புறம் வாழை இலையில மடிச்சுலாம் சுட்டிருப்பாங்க. நம்ம இந்த தோசைக்கல்ல வச்சு சுட்டு சாப்பிட போகிறோம். பாருங்க, வாங்க சுட்டு எப்படி சாப்பிட்றோன்னு வந்து பாருங்க. அடுத்து நம்ம தோசைகளை எடுத்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஓரா மீனை தூக்கி அது மேலே வச்சிடணும். நல்லா சூடு ஏறணும். சூடு ஏறினதுக்கப்புறம் தான் நமக்கு நல்லா வெந்து வரணும். கரெக்டு போடணும். மீன் சுட்டுக்கிட்டு இருக்கோம், ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. ஒரு சைடு வெ வெந்துக்கிட்டு இருக்கு. நம்ம நல்லா வேகணும். சுட்டுட்டுங்க கையை, வாழை பிடிச்சும் கையை சுட்டுட்டு சுட சுட இருக்கு. பாருங்க எப்படி வந்திருக்குன்ட்டு. இன்னும் நமக்கு நல்லா வேகணும். வெந்தால் தான் நமக்கு சூப்பராக இருக்கும். மீன் சுட்டு சாப்பிடணும்னா மறக்காம கமெண்ட்ல மெசேஜ் பண்ணுங்க. என்ன திருப்பி வச்சிருக்கு, நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா வெந்து வந்திருக்கு. அரிசி மாற்ற போறோம், திருப்பி போட போறோம். பாருங்க, இங்கிட்டு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. மீன் நமக்கு வந்துருச்சு. எடுத்து நம்ம சாப்பிட போறோம் எப்படி இருக்குன்ட்டு வாங்க பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போறோம், வாங்க பார்ப்போம். சாப்பிட பாருங்க, மீன் முதல்ல மண்டையை தான் பிச்சு பார்க்கணும் வெந்திருக்கான்ட்டு. பாருங்க, இந்த இடம்லாம் ரத்தமா இருந்துச்சுன்னா மீன் வேகலன்னு அர்த்தம். பாருங்க எப்படி நல்லா வெந்திருக்குன்னு பாருங்க, பூ மாதிரி. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். மேலே உள்ள தொலியெல்லாம் நல்லா உரிச்சிடணும். உரிச்சிட்டு தான் உள்ள சதம் இருக்கும். சூடா இருக்கு.
ம்.
சதையை பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா பூ மாதிரி வந்திருக்கு. சாப்பிட போறோம். சூப்பரா இருக்கு. உங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.